அன்பே எனதன்பே இனிய அருளாசி. தலை விதியை மாற்ற முடியுமா? இது உமது கேள்வி இல்லையா? தன் தலை விதி அது தானே நிர்ணயித்து கொண்ட ஒன்று. இந்த தலை விதி என்பது என்ன? அதைத்தான் நான் கர்மா கர்ம பலன் என கூறுகிறேன். அதனை நீ புரிந்து கொள்ளாமல் தவிக்கிறாய். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நிச்சயித்து கொண்டு நீ வந்து பிறவி எடுக்கிறாய். அதில் வரும் இன்ப துன்ப நுகர்வுகளுக்கு முழு காரணமும் நீயே. அதனை நீ எப்படி மாற்ற இயலும்? அப்படி இருக்க உனது மனைவி, மக்கள், இன்னும் உற்றார் உறவினர், நட்பு என இவர்களது வாழ்க்கையை அல்லது விதியை மாற்ற முயற்சிக்கிறாயே, இது எப்படி சாத்தியமாகும்? இவர்களது வாழ்க்கை முறையும் அப்படித்தானே. நாம் நிச்சயித்து கொண்டு வந்த ஒரு வாழ்க்கையை வாழுகிறோம். என் மகன் அவனுக்கான வாழ்க்கையை நிச்சயித்து வந்து பிறவி எடுத்து வாழுகிறான். அவனுடைய மக்களும் அப்படியே எனும்போது இவர்களது விதியை எப்படி மாற்ற முடியும்? யாரால் மாற்ற முடியும்? கடவுளாலும் கூட மாற்ற இயலாத ஒன்று. ஏனென்றால் சூட்சும தேகத்தில் சூட்சும உலகில் வாழுகையிலேயே இந்த தூள உலக வாழ்க்கையை நிச்சயப்படுத்தி கொண்டுதான் இங்கு வருகிறான், பிறவி எடுத்து வாழ்கிறான். அதன் பிரகாரமே ஒவ்வொரு நொடியும் நடக்கிறது என்றால், இதில் கடவுளிடமோ குருவிடமோ போய் கையேந்தி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை மாற்றுங்கள் என்றால் எப்படி இது சாத்தியமாகும்? ஏனென்றால் ஒரு குரு கூட அவர் வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்து வருகிறார் என்பதை நிச்சயித்துக்கொள். அவரால் அவர் வாழ்க்கை வாழ்ந்து முடித்து விட்டுத்தான் வெளியே செல்ல வேண்டியதாக இருக்கிறது, உடலை விட்டு. அப்படி இருக்க உனது வாழ்க்கையையோ உனது பிள்ளைகளின் வாழ்க்கையையோ எப்படி மாற்ற இயலும்? அது அவரவர் பிராரப்த கர்மா, அதை அனுபவித்தே தீர வேண்டும். ஆயினும் யோகத்தில் நிலைத்திருக்கும் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். நம் வாழ்வின் கர்ம வினைகள், பிராரப்த வினையை தலை விதி என்பது தன் முன் வந்து நிற்கிறது. அதை மட்டும் நாம் கையில் எடுப்பதற்கான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த வினை எந்த விதி தேவையோ அதை எடுத்துக்கொள்ளலாம், வேண்டாதவற்றை விட்டு விலகி விடலாம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் இந்த கர்மாவும் கர்ம பலனும் எண்ணங்களாக உதித்து கொண்டேதானே இருக்கிறது.
அப்படியானால் நம் பிள்ளைகளின் கர்மாவும் கர்ம வினைகளும் அவர்கள் எண்ணங்களாக அவர்களுக்குள் உதிர்த்து செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அதை நாம் எப்படி தடுக்க இயலும் என்று எண்ணுகிறாய்? ஐயா, நான் நிறைய புத்தி சொல்லிவிட்டேன். என் மகன் கேட்பதில்லை, என் மகள் கேட்பதில்லை, என்னை உதாசீனப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் கூறுகிறீரே, அவர்கள் எப்படி கேட்பார்கள்? நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன், ஒரு 12 வயது வரை அல்லது 16 வயது வரைதான் தாய் தந்தையரின் பிராரப்த கர்மாவில் குழந்தைகள் செயல்படும். அதற்குள் வாழ்கிறார்கள். அதன் பிறகு தன் சொந்த கர்மா பிராரப்தம் வெளிப்படுகிறது. அதன் பிறகு வாழ முயற்சிக்கிறார்கள். அதற்கு பெற்றோர் தடை செய்யும் பொழுதுதான் பெற்றோரே எதிரியாக்கப்படுகிறார்கள். பெற்றோரை விட்டு விலகிச் செல்கிறார்கள். எந்த தந்தை பாசத்துக்குரியவராக இருக்கிறாரோ அதே தந்தை ஒரு விரோதியாக பார்க்கக்கூடிய பார்வையில் தென்படுகிறார் என்றால் அந்த மகனுக்கு அவன் பிராரப்தம் செயல்படுகிறது. அப்படியானால் அதை விட்டு நீ விலகிவிட வேண்டும் என்பதுதானே உண்மை. நான் எப்படி விலகுவது? என் குழந்தையின் நலன் அல்லவா எனக்கு முக்கியம் என்றால் என்ன செய்வது? இதுதானே பிரபஞ்ச நியதியாக இருக்கிறது. அவன் சில அனுபவங்களை பெற்று திரும்ப வேண்டியதாக இருக்கிறதே, அதை அனுமதித்து தானே ஆக வேண்டும். அவன் அனுபவிக்க நீ அனுமதிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள். எனது அன்பு நிறைய அருளாசிரியர். நன்றி. செய்க நலமே பெறுக.